திருகோணமலை நகரில் சுதந்திரமாக சுற்றித் திரியும் மான்கள் பற்றி உங்களுக்கு தெரியுமா? அது பற்றிய பதிவே இது.
திருகோணமலை மாவட்டத்தின் இயற்கை என்பதும் திருகோணமலை மாவட்டத்தின் அடையாளம் என்றது என்றால் அது எங்களுடைய மான்கள். எங்களுக்கென்றே இயற்கையால் வழங்கப்பட்ட அழகான புள்ளி மான்கள் தான் திருகோணமலையின் ஒரு மிக முக்கியமான அடையாளமாக இருக்கின்றது. இந்த மான்கள் திருகோணமலையின் ஃப்ரெட்ரிக் கோட்டைக்குள்ள வாழ்ந்து பின்னர் இப்பொழுது நகரப்பகுதிகள் எங்கும் எல்லா நேரங்களிலும் பயணிக்கக்கூடியதாக இங்கே வாழ்கிற மக்களோட மக்களாக விட்டு சந்தோஷமாக எங்களுடைய ஒரு ஒரு எங்களோட நெருங்கி பழகுகின்ற ஒரு வடிவமாக இந்த மான் இனம் திருகோணமலை என்ற அடையாளமாக இருக்கின்றது. இலங்கையின் வேறு எந்த மாவட்டத்திலையும் இல்லாத மிகவும் அழகான ஒரு விடயமாகத்தான் இந்த விடயத்தை நாங்கள் பார்க்கிறோம். இன்றைக்கு மான்கள் எல்லா தெருக்களிலும் இருப்பதை காண்றோம். அப்படி இருக்கிறதால அவற்றின் பாதுகாப்பும் ஒரு கேள்விக்குறியா வந்து கொண்டிருக்கின்றது, உண்மைதான். ஆனால் இந்த மான்களை பார்க்கணுமெண்டா நீங்கள் நிச்சயமா திருகோணமலைக்கு வாங்குவோம், நல்ல சந்தோஷமா இருக்கும். அந்த மான்கள் உங்களோட நெருங்கி பழகிறத பார்க்கலாம். விசேடமாக மாலை நேரத்தில் திருகோணமலை என்ற மிகவும் இயற்கையான அழகான பீச்சுக்கு போனீங்க என்றால் மான்கள் உங்களுக்கு மிக அருகில வந்து போறதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். அப்ப இந்த மானினம் உண்மையிலே காட்டு மானினத்திலிருந்து சற்று வேறுபட்டது என்ற ஆராய்வுகளும் இந்தியாவில் ஒரு ஒரு இடத்துல இவ்வாறான மான்கள் இருக்கின்றன என்ற பேச்சும் இருக்கின்றது. ஆனால் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. ஆகவே இந்த மான்களை பாதுகாப்பது எங்களுடைய கடமையாக இருக்கும். திருகோணமலை வாழ் மக்கள் அனைவரதும் கடமையாக இருக்கும். ஏன் நாங்கள் அதை பாதுகாக்கணும் என்றால், நாங்கள் பாதுகாத்தானே எல்லாரும் வந்து பார்க்கலாம், அதுதானே எங்களுடைய அடையாளம். ஆகவே இவ்வாறு மக்கள் பாதுகாக்கிறத அரசாங்க அதிகாரிகளும் அரச உயர் உயர்மட்டங்களும் கூட அதற்குரிய ஒத்தாசைகளையும் உதவிகளையும் வழங்கி இந்த மான்களை காக்க வேண்டும் என்பது எங்கள் எல்லோருடைய வேண்டுகோளாகவும் இருக்கின்றது. அழகான மான்களை காப்போம், திருகோணமலையின் அடையாளத்தை காப்போம். இதுதான் எங்களுடைய வார்த்தையாக.